Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம T N P S C group four உடைய thirty day study plan தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நைன்ட்டி ஃபைவ் மார்க் கிட்ட ஸ்கோர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டென்த்து, ஓகேங்களா? Sixth to tenth new book first நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மொதல் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபுல்லாக வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து ரிவிஷன் பண்ணணும். ஸோ முன்னாடி படிச்சிருக்கவங்க ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு அந்த புக்கையே வந்து அட்டை டு அட்டை மனப்பாடமாக இருக்கணும். ஸோ ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரிவிஷன் பார்த்தீங்கன்னா, ரிவிஷன் வந்து ஒரு two three times two or three times படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா டெஸ்ட்டு போடணும். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புக் வைஸ் போடணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒரு புக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து புக் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சிக்ஸ்த்து புக்கில் நம்ம டேர்ம் வைஸ் நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ டேர்ம் வைஸ் படிக்கும்போது ஒவ்வொரு டேர்ம், இப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படின்னா அதுக்கு ஒரு டெஸ்ட் போடுங்க. நம்மளுக்கு யூடியூப்லேயே நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது டெஸ்ட். இப்போ செகண்ட் டேர்ம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அடுத்ததுக்கு அதுக்கு ஒரு டெஸ்ட்டு போட்டுடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட்டு போட போட தான் உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடம் ஆகும். ஸோ உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேவா? ஸோ இதை மாதிரி நம்ம ஒரு அதாவது தேர்ட்டி டேஸில் முடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு என்ன பர் டேக்கு நீங்கள் உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு த்ரீ புக்கு கிட்ட முடிக்க முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து செவன்த்து இது ரெண்டுமே வந்து ரொம்பவே ஈஸி தான். ஓகேவா? ஸோ சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேண்டாம், ஒரு ஹாஃப் டேவே போதும். ஓகேவா? ஸோ ஹாஃப் டேலே நம்ம மூணு டேர்மையுமே க கம்ப்ளீட் பண்ணிடலாம். செவன்த்துக்கும் அதே மாதிரி தான் ஒரு ஹாஃப் டே. ஸோ இதை என்ன பண்ணுறீங்கன்னா போட்டுட்டு உடனே என்ன பண்ணணும்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக மறக்காது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா eighth book, ninth book. So இதில் எயித்து புக்குமே வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ எயித்து புக் முடிக்கிறது வந்து ஒரு ஒன் டே எடுத்துக்கோங்க. ஸோ ஒன் டே முடிஞ்சிச்சுன்னா நைன்த்து புக்குக்கு கண்டிப்பாக வந்து ஒரு டூ டேஸ்க்கு ஆகும். ஓகேவா? ஸோ டூ டேஸ் கண்டிப்பாக எடுத்துக்கும். ஏன்னா இதில் டேட்டாஸ் ரொம்ப அதிகம். ஓகேவா? ஸோ டேட்டாஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நைன்த் வந்து கொஞ்சம் டூ டேஸ் கிட்டே எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு டென்த்து புக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நாள் தான். ஸோ ஒரு நாள் தான் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் டேட்டா கம்மி. ஓகேங்களா? ஸோ படிக்கவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஸோ இதுவுமே ஈஸி தான். நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, Tenth, ninth, eighth, seventh, sixth இப்படி தான் போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டென்த்து நைன்த்து இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு எயித்து செவன்த்து சிக்ஸ்த்து இது எல்லாமே வந்து ஈஸி ஆகிடும். ஓகேவா? ஏன்னா கஷ்டமாக படிச்சுட்டு நம்ம ஈஸியாக படிக்கும்போது கடகடன்னு முடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி தோணிடும். ஸோ நீங்கள் நைன்த்து முடிச்சிங்கனாலே உங்களுக்கு முக்கால் வாசி முடிச்ச மாதிரி தான். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் நியூ புக் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நியூ புக்கில் தான் வருது. ஸோ நியூ புக் முடிச்சுட்டு ஓல்ட் புக் டைம் இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் முடிஞ்சால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட்டு இது ரெண்டும் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேவா? லாஸ்ட் டைமில். அடுத்ததான் நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேவா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இருக்குது. அதாவது seventy five marks plus maths பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். ஸோ மேக்ஸுக்கு இப்போ பார்க்குறோம். மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து. ஓகேவா? ஸோ நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும் அப்படின்னா இப்போது சிக்ஸ்த்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாபிக் வைஸ். ஓகேவா? ஸோ டாபிக் வைஸ்னால் அதாவது சிலபஸில் இருக்கிறது. ஓகேவா? ஸோ சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னா சிலபஸில் சுருக்குதல் இருக்குது. ஓகேவா? சாரி, சுருக்குதல். ஸோ சுருக்குதலில் அதாவது சிக்ஸ்த்தில் எங்கே இருக்குது? ஓகேவா? சிக்ஸ்த்தில் எங்கே இருக்குது, அதாவது வேர்ஸ் டு ஸ்டடியை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேர் டு ஸ்டடி ரொம்பவே முக்கியமானது. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ சிக்ஸ்த்தில் இந்தந்த டாபிக்ஸ்லாம் அதாவது சிலபஸில் பாருங்கள். சிலபஸில் பரப்பு எங்கே இருக்குது, பரப்பு மற்றும் கொள்ளளவு டாபிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இருந்துச்சுன்னா அந்த சம்ஸ் எல்லாமே போட்டு பாருங்கள். லாபம் அல்லது நட்டம் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறதும் இருக்குது. அடுத்ததான் வந்து இதை நம்ம டாபிக் வைஸ் தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு கூட்டு வட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ கூட்டு வட்டி அப்படிங்கிறப்போ எதில் மட்டும் வருது அப்படின்னா எயித்து புக்கில் மட்டும்தான் வருது. ஓகேவா? ஸோ எயித்து புக்கு அதாவது நியூ புக்கில் நியூ புக் மட்டுமே பார்த்தா போதும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டாபிக் வைஸ் பார்க்கணும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேவா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். ஓகேவா? ஸோ செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸில் இதை நம்ம மூணாக பிரிக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம யூனிட் அதாவது வந்து செவன் யூனிட், ஓகேவா? செவன் யூனிட்டாக பிரிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து ஃபஸ்ட் இரண்டாவது பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு சொல்வேன் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு சொல்வேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சயின்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏழு யூனிட் இருக்குது ஃபஸ்ட்டு. ஸோ அந்த ஏழு யூனிட் என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்கணும் அப்படின்னா polity, second I N M, third third பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கு கொடுக்கணும். ஃபோர்த்து ஜாகிரஃபி, ஓகேவா? ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா எக்கானமி, சிக்ஸ்த்து சாரி ஃபோர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்துக்கு நம்ம ஹிஸ்ட்ரிக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து ஃபிஃப்த்துக்கு ஜாகிரஃபி, சிக்ஸ்த்துக்கு எக்கானமி, ஓகேவா? ஸோ இது வந்து யூனிட் எயிட்டுங்கிறது ஒன்று, யூனிட் நைனுங்கிறது ஒன்று, மொத்தமாக வந்து ஏழு, ஓகேவா? ஏழு ஏழு யூனிட் கொடுக்கணும். ஸோ வந்து பாலிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கொஸ்டின்ஸ் கிட்ட வருது, ஓகேவா? ஸோ பாலிட்டி வந்து ரொம்பவே முக்கியமானது. ஸோ இது நம்ம பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு லெவன்த்து வரைக்குமே படிக்கணும், அதாவது டுவெல்த்து வரைக்குமே படிக்கணும். இப்போ நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த் எப்படி படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் வைஸ் தான் படிக்கணும், ஓகேவா? ஸோ சிலபஸ் வைஸ், இப்போது சிலபஸ் வைஸ் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போது சிந்து வெளி நாகரிகம், ஓகேவா? ஸோ சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இது வந்து எந்தெந்த புக்லலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு where to study P D F download பண்ணிக்கோங்க. வேர் டு ஸ்டடி டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு சிந்துவெளி நாகரிகம் எந்தெந்த புக்ஸ்லாம் இருக்குது, ஸோ எந்தெந்த புக்ஸ், அதாவது சிக்ஸ்த்தில் இருக்குது, செவன்த்தில் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெஃபர் பண்ணணும், ஓகேவா? ஸோ பண்ணிவிட்டு அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம படிக்கணும், ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணால் ஃபுல் புக்கும் படிக்க தேவையில்ல, ஓகேவா? ஸோ ஃபுல் புக்கும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா டைம் தான் வேஸ்ட் ஆகும், ஓகேவா? ஸோ அடுத்ததாக என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம பாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ பாலிட்டியில் அடிப்படை கடமைகள், ஓகேவா? ஸோ அடிப்படை கடமைகள் எங்கே இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஸோ இதெல்லாமே வந்து இங்கிலீஷில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எந்தெந்த டாப்பிக்கில் இருக்குது, அதாவது சிக்ஸ்த்து டு லெவன்த், ஓகேவா? ஸோ இது வந்து சிக்ஸ்த்து டு லெவன்த் வரைக்கும் எந்தெந்த டாப்பிக்கில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம படிக்கணும், ஓகேவா? எல்லாமே நம்ம படிச்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு இப்படி தான் நீங்கள் படிச்சாகணும். அடுத்ததாக கரண்ட் அஃபேர்ஸ்க்கு, ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் சொல்லுவாங்க தமிழில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம நியூஸ் பேப்பர்லேருந்து தான் எடுத்தாகணும். நியூஸ் பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எடுக்கக்கூடாது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்போர்ட்ஸில் இருக்கும். ஸோ ஸ்போர்ட்ஸில் யாரெல்லாம் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சர்ச் பண்ணி படிக்கணும், ஓகேவா? ஸோ தேடி படித்தாதான் நம்மளுக்கு அது வந்து தேடி என்ன பண்ணணும்னா நோட்ஸ் எடுத்து வைக்கணும். ஸோ ஒவ்வொரு மாதமும், அதாவது ஒவ்வொரு அதாவது ஒரு மந்த் இது வரைக்கும் இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வுகள், இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நிகழ்வுகள் எல்லாமே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கணும், ஓகேவா? ஸோ இது வந்து எங்கேருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. ஸோ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா லாஸ்ட்டாக வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸு சயின்ஸு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஓகேவா? நீங்கள் நைன்த்து அண்ட் டென்த்து இதை மட்டும் படித்தாலே போதும். ஏன்னா வந்து டைம் கம்மியாக இருக்கிற போது நீங்கள் இது ரெண்டுமே படித்தாவே போதும் சயின்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகேவா? ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்து உங்களுக்கு டைம் இருந்தால் படிங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம், ஓகேவா? ஸோ அடுத்ததாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழில் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணலான்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் கிட்ட ஸ்கோர் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ அடுத்ததாக மேக்ஸில் நான் சொன்ன மாதிரி படிச்சிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிட்ட ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் polity, I N M, history and geography இதெல்லாமே வந்து சிக்ஸ்த் டு டென்த்து நீங்கள் தரவாக முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு எழுபது மார்க் கிட்ட ஸ்கோர் பண்ணலாம், ஓகேவா? ஸோ மொத்தமாக எவ்வளோ வருது பாருங்கள், ஒன்பது ஒன்பது பத்து பதினேழு பதினெட்டு நூற்றி எண்பத்தொம்போது வருது, ஓகேவா? ஸோ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்து இதில் தான் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோலாக இருக்கும், ஓகேவா? ஸோ இதில் ஸ்கோர் பண்ணிட்டா நம்ம மேக்ஸு ஜென்ரல் சயின்ஸு ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காம்படிட்டர்ஸ் நினைப்பாங்க. ஸோ நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் மட்டும்தான். ஏன்னா நிறைய பேர் தமிழில் வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க, ஓகேவா? ஸோ ஜிஎஸ் தான் வந்து வாஸ்ட் சிலபஸ், ஓகேவா? ஸோ பெரிய சிலபஸுங்கிறதுனால நிறைய பேர் இதுலேருந்து கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஜிஎஸ்ஸை நீங்கள் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணி நீங்கள் ஜாப் வாங்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, நிறைய பேரை எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த தேர்வில் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நல்லா படிங்க, நல்லா கடின உழைப்பை வந்து நீங்கள் போடுங்க. ஸோ அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ thank you all. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.